Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் வீட்டு மிக்ஸி ஜாரு அழுக்காக இருந்தால் ஒரு முறை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நிமிஷத்தில் புதுசு போல் பளபளக்கும். நம்ம வீட்டில் அன்றாடம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பொருளில் இந்த மிக்சியும் ஒன்று. மிக்சியை நாம் தொடச்சி சுத்தமாக தான் வச்சுருப்போம். ஆனால் யாரும் மிக்சி ஜாரை அக்கறையோடு சுத்தம் செய்கிறது கிடையாது. உங்கள் வீட்டு மிக்சி ஜாருக்கு உள்ளேயும் ஜாருக்கு அடியிலையும் எவ்வளவு அழுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த முறையில் சுத்தம் செஞ்சு பார்த்தா எவ்வளவு அழுக்கு இருக்குது அப்படின்றத உங்களாலேயே பார்க்க முடியும். மிக்சி ஜாரை எப்படி சுத்தம் செய்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரை நாம் சுத்தமாக தான் கழுவி வைப்போம். இருந்தாலுமே இந்த இடத்துலலாம் இருக்கக்கூடிய அழுக்கு நம்ம கவனிக்கவே மாட்டோம். அவசரத்தில் அப்படியே கழுவி வச்சிருவோம். அது பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கவனித்து பார்த்தா அழுக்கு இருக்கும். அதே மாதிரி மிக்சி ஜாருக்கு அடியிலையும் கவனித்து பார்த்தீங்கன்னா கரி பிடிச்ச மாதிரி அழுக்கு இருக்கும். அதை எப்படி ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முதல்ல மிக்சி ஜாருக்கு உள்பக்கம் எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். மிக்சி ஜாரில் அரை செம்பு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறமா கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அடுத்தபடியாக பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய விம் ஜெல் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கரைச்சி விட்டுக்கங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரை மிக்சியில் வச்சு ரெண்டு ஓட்டு ஓட்டினா போதும். உங்கள் மிக்சி பளபளப்பாகவும் மாறும். உங்கள் மிக்சி பிளேடில் இடுக்குகளில் உள்ள அழுக்கு மொத்தமாகவே வெளியேறி இருக்கும். மிக்சியில் வச்சு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியை ஊற்றிட்டு கழுவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். முக்கால்வாசி இதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. இன்னும் ஒரு சில இடத்துல லைட்டாக இருக்குது. அதையும் இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு பாத்திரம் தேய்க்கிற சோப்பை தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும், மீதம் இருக்கக்கூடிய அழுக்கும் வெளியேறிடும். அதே சமயம் மிக்சி பிளேடும் நல்லாவே ஷார்ப்பாகும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பை போட்டு அரைச்சி எடுத்ததுனால மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய பிளேடு நல்லாவே ஷார்ப்பாயிடும். அதுக்கப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு தண்ணியை கீழே ஊற்றிட்டு சாதாரணமாக பாத்திரம் தேய்க்கக்கூடிய சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல எந்த அளவுக்கு அழுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே போயிடுச்சு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரை சிலர் நான்வெஜ் சமைக்கிறதுக்காக சில அசைவ பொருட்கள்லாம் இந்த ஜாரில் உள்ளே போட்டு அரைச்சி எடுப்பாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறதுனால அந்த மிக்சி ஜாரில் அசைவ வாடை இருந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோ சீக்கிரமாக போகாது. இதுக்குமே ஒரு சூப்பர் டிப்ஸ் இருக்குது. மிக்சி ஜாருக்கு உள்ள ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்து மிக்சியில் வச்சு ஒரு முறை ஓட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டி எடுக்கிறதுனால நான்வெஜ்ஜு ஸ்மெல்லு சுத்தமாகவே போயிடும். இதை ஒரு சிலர் நீச்ச வாடை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்மெல் சுத்தமாகவே இருக்காது. அதே ஓட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்ல தண்ணியில் கழுவிட்டு ஸ்மெல் பண்ணி பாருங்கள். அந்த நான்வெஜ் ஸ்மெல் சுத்தமாகவே இருக்காது. சில பேர் இதை நீச்ச வாடை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தபடியாக மிக்சி ஜாருக்கு அடிப்பக்கமும் நாம் அடிக்கடி க்ளீன் பண்ணி வைக்கணும். அதாவது மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது மிக்சியோட அடிப்பாகத்தை க்ளீன் பண்ணி வைக்கிறது நல்லது. வீடியோவில் பாருங்கள், இந்த மிக்சி ஜாரோட அடிப்பாகத்தில் எந்த அளவுக்கு அழுக்கு பிடிச்சிருக்குன்னு. இதை ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்னு பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா எடுத்துக்கங்க. அதாவது நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆப்ப சோடா மாவு தான் இது. அடுத்ததாக அரை எலுமிச்சம்பழ சாறு எடுத்துக்கிட்டேன். அதையும் இதில் பிழிஞ்சு விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரை கவுத்து வச்சுக்கோங்க. கவுத்து வச்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த கலவையை அப்படியே அந்த ஜாரில் ஊற்றி விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சம் டூத் பேஸ்ட்டையும் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டு நல்லா ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தீங்கன்னாலே உள்ளே இருக்கக்கூடிய பிசு பிசுப்பு அழுக்கு எல்லாமே வெளியேறிடும். பாருங்க, இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியை ஊற்றிட்டு நான் உங்ககிட்ட இந்த மிக்சி ஜாரை காட்டுறேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஊற்றுனமே இந்த தண்ணியில், இந்த பவுலில் இருக்கக்கூடிய தண்ணியில் பாருங்க, கருப்பு கருப்பாக எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்ட்டு பாருங்க. இப்போது மிக்சி ஜாரை நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. எந்த அளவுக்கு அழுக்கு போயிருக்குன்றது வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு கருப்பு பிடிச்சு போய் அழுக்காக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே போயிடுச்சு. உங்கள் வீட்டு மிக்சி ஜாரும் அழுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பயனுள்ள டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.